என்னோடய ஃப்ரெண்டோட அக்கா வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
ஆ சொல்லுமா.
ரெண்டு நாளைக்கு முன்னால் சொல்லி தெரிஞ்சுது.
ஆ.
சொல்லுமானே எப்படி ஏதாவது கேட்குற மாதிரி மூடில் இருந்தால் ஆகு, ஏதோ வேண்டாம் வெறுப்பாக கேட்குறீங்க எப்படி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. நான் ஏதோ சும்மா நீ என்னமோ சொல்கிற, நீ ஏதோ போயிட்டு வந்த சொல்.
சந்தோஷமான நிகழ்ச்சியாக சந்தோஷமாக சொல்ல, எனக்கு கஷ்டமாக இருந்தது மனசுக்கு.
ம்.
எப்படின்னா, அண்ணன் பிள்ளைக்கு தான் கட்டினா கட்டணும் அப்படின்னு பையனுக்கு, அவங்க பையனுக்கு ஒரே பையன், கட்டினா அண்ணன் பிள்ளைக்கு தான் கட்டணும், வேறு வேண்டாம் அப்படின்ட்டு அந்த அம்மா.
ஆ. ம். சரி.
யார்? தாய் மாமன் பிள்ளை, புரிஞ்சுதா?
தாய் மாமன் பிள்ளையே கட்டி வச்சிருச்சு.
அந்த அம்மாவோட அண்ணன் புள்ள கட்டி க கல்யாணம் பண்ணி வச்சாச்சு.
ஆ, அண்ணம்மா அண்ணன் அண்ணன் பிள்ளைய கட்டி வச்சுட்டாங்க. ஆ. ஆ சரி.
ஏன்னா நிறைய பேர் வே தாய் மாமன் பிள்ள வேண்டாம் அப்படிங்கிறவங்க சொன்னாங்க. இல்லை, தாய் மாமன் பிள்ளை எங்கள் அருமையான பிள்ள, கட்டினா அதை தான் கட்டணும், சின்ன வயசுலேயே நாங்கள் வந்து பேசி வச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
சின்ன வயசுலேயே பேசிட்டிங்களா? அப்படியெல்லாம் இந்த காலத்தில் யார் கேட்குறாங்க அப்படின்னா, ஆனால் சின்ன வயசுலேயே நாங்கள் பேசி வச்சிட்டோம், மாற்றுற மாதிரி இல்லை அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
பையனும் சரி ஓகே சொல்லிட்டான்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு இப்போது கல்யாணம் பண்ண பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த குழந்தைங்கெல்லாம் வந்திருக்குமில்ல, கொஞ்சம் இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது.
ம். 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 ம்.
அந்த அம்மா தாங்கு தாங்குன்னு த அண்ணன் பிள்ளையாச்சு, தாங்கு தாங்குன்னு மருமகளாக தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருந்தது.
ம். ம்.
அந்த பிள்ளைய ஓரளவுக்கு பார்த்துட்டு தான் இருந்தது.
ம்.
ஆனால் வர வர என்னாச்சு, இப்போ பையன் இருக்கானா, பையனே போய் என்ன பண்ணுவான், அவங்க அம்மாவை பேசுகிறது மருமகக்கிட்ட.
ம். ம்.
மருமக கேட்பா, உங்கள் அம்மா அப்படியா அப்படின்ட்டு. அப்புறம் பையனும் ஆமாம் அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒன்று கிண்டலாக பேசுகிறது, வேலை செய்கிறது சரியில்லை அது சரியில்லைன்னு அம்மா அம்மாவும் பையனும் பேச ஆரம்பிச்சிட்டா.
ம். ம். ம்.
யார்? மருமக கூட சேர்ந்து இப்படியே பண்ணிவிட்டு அந்த அம்மா வந்து காது கொஞ்சம் கேட்காது.
ம். அந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் காது கொஞ்சம் கேட்காது. அந்த அம்மாவுக்குமா
சரி என்னமோ சொல்கிறாங்கன்னு சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு மருமக தானே அப்படின்ட்டு கேட்டுட்ருக்கிற பேசிகிட்ருக்கான் மகன் தான் என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு நல்லாவே காது கேட்காது.
ஆ. ஆ.
அப்புறம் வந்து அந்த மிஷினெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு அந்த அம்மா வேண்டாம் அப்படின்ட்டுச்சு. அதெல்லாம் யார் வாங்கி வைக்கிறாங்கோ அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்ததுன்னா இப்படியே செஞ்சிட்ருக்குறாங்க.
ம்.
வேலையும் நிறையா இருக்குது, கடை வேலை, மளிகை கடை வச்சுருக்காங்க.
ம்.
அந்த கடையிலையும் வேலை பார்த்துட்டு இந்த அம்மா சாப்பாடு ஆக்கிட்டு அது வேலை செஞ்சுட்டே இருந்து என்ன பண்ணாலும் வந்து இவங்க டார்ச்சர் வந்து மகனுமே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பெத்த மகன்தான், மகனுமே அந்த அம்மாவை இப்போ சொன்ன எப்படி
அடடா. ம். இது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். அப்புறம் ஆ.
ரொம்ப நக்கல் பண்ணுறீங்க.
ஆ.
உண்மை தான் நான் சொல்கிறேன், என்னமோ கதையாக சொல்கிறேன். உண்மையாக நடந்தது. எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் தூக்கமே வரல, கருமம்.
ம், சரி சொல்லு.
புரிஞ்சுதுங்களா?
ஆ. ஆ.
நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா நான் என்னமோ கதை கதை சொல்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஆ.
அப்புறம்
ஆ.
அந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் இப்படியே இருக்குது.
ஆ.
அப்புறம் சாப்பிட்ற நேரத்துலையும் பார்த்தோன்னா திட்டு வாங்கிட்டே இருக்கிறதாம்மா.
ம். ம்.
அந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்க்குது. துணிமணி பார்த்தாலும் அத்தனை துவைக்கிறது, குழந்தை துணி எல்லாம் ஆல ஆலாசி போடுறது, இது ஸ்கூலுக்கு அனுப்புறது, எல்லா வேலையும் பார்த்துட்டு மறுபடியும் இப்படியே இருக்குதே, நம்மளாலேயே முடியல அப்படின்னு அந்த அம்மா அழுக ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஏன்னா அண்ணன் பொண்ணாச்சு, வேற ஒரு வயசு தாய்மாமன் பிள்ளையை கட்டுறாங்கன்னா அண்ணன் பிள்ளை அப்படின்ட்டு அவ்வளோ பிரியமாக கட்டி இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா பேச வச்சான்னு செய்வாங்க, பேசுகிறாங்க, இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. சின்ன கிராமம் தான் அது. அப்புறம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசுங்க, என்ன பே கேட்கலையா?
இல்லை, அப்புறம் சிரிச்சா சிரிச்சேங்கிற, நீ யாரை சொல்கிற என்ன சொல்கிற எனக்கு எனக்கும் புரிஞ்சு போச்சு. அப்புறம் அதனால என்ன பேசுறது? சரி சொல்லு.
அதுதான் அப்புறம் புரிஞ்சிருச்சு.
ஆ.
அப்புறம் அவங்களும் தெரிஞ்சிருச்சல்ல நான் யாரை சொல்கிறேன்னு, நீங்களும் அவங்கள பார்த்துருக்குறீங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்து அப்புறம் என்னாச்சு, அந்த பையன் வந்து வேலைக்கு போயிடுவான்.
ஆ. ஆமாம் ஆமாம், சொல்லு.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வே விட்டு வருவாள்.
ம்.
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாதவன் வந்தால் சம்சாரம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு கம்முன்னு அடங்கிக்கிறது பையன்.
ம். ம்.
அப்புறம் இப்படியே இருந்திருந்து அந்த அம்மா என்னால் முடியாது, நான் தோட்டத்து வேலை காட்டு வேலைக்கெல்லாம் இருக்குது, நான் அப்படி போய்க்கிறேன் சாமி அப்படின்ட்டு அந்த அம்மா அப்படி போகலான்ட்டு மனுஷை தேத்திட்டு அப்படியும் போகுது. ஆனால் தனியாகலாம் போகல, இவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு தனியாக போக மாட்டேன்ட்டு அப்படியே தான் மகனாச்சு மருமகளாச்சு சொந்தம் வேறு அப்புறன்ட்டு இப்படி போயாச்சு. அப்புறம் மறுபடி மறுபடி கிண்டல் தான் பண்ணுறீங்க.
ஒன்றும் இல்லை சார், நீ சொல்கிறது யார் என்னன்னு தெரிஞ்சோன்னு நானும் யோசனை பண்ணி பண்ணி பார்க்குறேன்.
நான் தெரிஞ்சிருச்சு, உண்மைதானுங்க, பொய்ய சொல்ல, இந்த யூடியூப்புக்காக பொய் சொல்ல ஒன்றும் சொல்ல, உண்மை தான் சொல்கிறேன்.
ம் ம், சரி சொல்லு. ஆ.
அப்புறம் வந்து என்னாச்சு, அந்த அம்மா தோட்டத்து வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தது. பார்க்குறவங்கெல்லாம் இந்த அம்மா வீட்லேயும் கஷ்டப்பட்டு இந்த கா தோட்டத்து வேலையும் வந்து ஃபஸ்ட்டு வீட்லேயும் இருக்கிற நிம்மதி இந்த அம்மா இருக்கிற நேரம் பாவம் மே போய் சேர்ந்துட்டா நல்லா இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க.
ம்.
அதுக்காக அந்த அம்மா மருந்து குடிக்குமா? அந்த மாதிரியெல்லாம் குடிக்காது. முடிஞ்ச வரையும் பார்க்குற பொம்பளை, நல்லா வேலை செய்கிற பொம்பளை.
ம்.
அப்புறம் என்னாச்சு, பாம்பு இருக்குதுல்ல, பாம்பு கடிச்சிருச்சு.
சரி.
பின்னால் அந்த அம்மா முன்னால் நாற்று நாட்டிகிட்டு இருந்திருக்குறாங்க, அந்த தண்ணி வயக்காடு.
ம்.
அப்போ வந்து நாற்று நட்டும்போது வந்து பாம்பு கடிச்சிருச்சு. பார்த்துட்டாங்க, நல்ல பாம்பு கடிச்சிருச்சுன்ட்டு.
ம்.
அப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் இது பண்ணுறீங்க நெசமாதான். அப்புறம் அந்த பாம்பு கடிச்சது. அப்புறம் அந்த அம்மா பாம்பு பாம்பாக இருக்காது அப்படிங்குது, இல்லை பாம்பு தான் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் உடனே அப்படின்னு முடி வண்டி காரெல்லாம் அங்கேயே இருக்குது அவங்க தோட்டத்துக்காரரு. ஆனால் எதுவுமே வேண்டாங்குது, வரமாட்டேங்குது. அந்த மருந்து மாத்திரை எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. ஏன்னா அந்த அம்மா நான் என்னை வந்து கடவுள் கூப்பிட்டாங்க, நான் போயிடுறேன், என்னால் முடியாது சாமி, விரக்தி ஏற்ப நான் போகிறேன், இங்கே இருக்க முடியல.
சரி, அது அது எல்லாருக்கும் தெரிஞ்சதா. அந்த அம்மாவுக்கு ரொம்ப விரக்தி ஏற் விரக்தி ஏற்பட்டு போச்சு. ஏற்பட்டு போ போயிடுச்சு, இருக்க முடியல, போய் சேரேன்னு சொல்லிச்சு.
அப்புறம் ஊர் ஜனங்களும் பார்த்துட்டு இந்த அம்மா போகிறது தான் நல்லது, இவங்ககிட்ட இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு போய் சேர்றது நல்லது அப்படின்னு சாமி கும்பிட்டு என்ன பண்ணுறதோ பாவம் எல்லாமே அந்த ஊரே அழுகுது இந்த அம்மா இது பண்ணதுக்கு. இப்படி இப்போ சாமியே கூப்பிட்டுடுச்சு இந்த அம்மா கஷ்டத்தை பார்த்து அப்படின்னு எல்லாமே சரி சந்தோஷமாக என்ன பண்ணுறது, பா பாம்பு தான் கடிச்சு சாமி தான் கூப்பிட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அந்த அம்மா பாம்பு கடிச்சு ஒன்றும் மருத்துவர்கிட்ட எதுவுமே போகல.
அவ்வளோதான். அப்புறம் இவங்க அழுது என்ன பண்ணுறது, மருமகளை ஐயோயோன்ட்டு. அதனால் சொந்த பசங்க பிள்ளைகளே வந்து சொந்தத்தில் பெரத்தையில் கட்டியிருந்தாலும் கூட நல்லா இருந்திருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனால் சொந்தத்தில் தாய் மாமன் பிள்ளைன்னு கட்டி அதான் தாய்மா இப்போ தான் பாரு.
ஆ, அன்னைக்கு கிராம சூழ்நிலை வேறு, அன்னைக்கு அப்படி அப்படி இருந்தது. இன்றைக்கெல்லாம் ஒத்து வரலைன்னா அவங்க பிரிஞ்சுட்டோம்.
இப்போ போன மா அவங்க அப்போ கட்டுனாங்க. இப்போ இப்போ இறந்து வந்து இந்த இப்போ நாலு நாளைக்கு முன்னால் தான் இறந்துருக்குறாங்க.
சரி.
நினச்சி பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்னு.